ஹர ஹர நம பார்வதி பதஜே, ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் व्रजामि சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. நவராத்திரி விழாவினுடைய புண்ணிய காலத்துல அம்பால ஆராதனை பண்றதே நமக்கு அனுகிரகம் உண்டாகிறது. ஜெகன்மாதா மகாகாளி மகாலட்சுமி மகா சரஸ்வதியா நமக்கு திவ்யானுகிரகம் பண்றா. தேவி மகாத்மியத்தினுடைய ஒரு அழகான ஒரு ஸ்லோகம் சொல்றதே, நமஸ்தே லலிதே தேவி ஸ்ரீமன் சிம்ஹாசனேஸ்வரி பக்தானாம் இஷ்டதே மாதா மகாகாளி நமோஸ்துதே. அப்படி அம்பிகைய நினைச்சு ஆராதனை பண்ணி பூஜை பண்றோம். அப்படி அம்பாளுடைய அனுகிரகத்தை பெறுவதற்குண்டான ஒரு தேவி ரேணுகாம்பா, ரேணுகா தேவி, ரேணுகா பரமேஸ்வரி. ரேணுகாம்பால யார் பூஜை பண்றாலோ அவாத்துல சௌபாகியம் உண்டு. அம்பால பூஜை பண்றதே அவளுக்கு பாதிவிருத்தியம் ஸ்திரமா இருக்கும். பாரத தேசத்துல எங்கெல்லாம் கிராம தேவதையை அம்பால ஆராதனை பண்றோமோ அத்தனை இடத்துலையும் ரேணுகாம்பாளுடைய சாநித்தியம் நிறைஞ்சிருக்கும். படவேடு திவ்யக்ஷேத்திரத்துல நாம போய் அனுபவிச்சாலும் கூட பாரத தேசம் முழுக்க அம்பாளுடைய அனுகிரகம், சுமங்கலி பாதிவிரத்தியத்தை அனுகிரகம் பண்ணி தரக்கூடிய தேவி ரேணுகா பரமேஸ்வரி. அவசியமா நவராத்திரி காலத்திலையும் அன்றாடம் நம்மளுடைய நினைப்பிலையும் இந்த அம்பாலை நாம நினைச்சுட்டு இருக்கணும். ஒரு ஒரு ஸ்திரீகளும் நினைச்சுக்க வேண்டியது. அந்த பெண்களுக்கு ஒரு பெரிய வீரத்தையும் அந்த பெண்களுக்கு ஒரு காப்பையும் பாதிபிரத்தியத்தினுடைய தன்மையையும் அனுகிரகம் பண்ணி தரக்கூடியவள் இந்த ரேணுகாம்பா. இவள் யாரு, இவளுடைய அனுகிரகம் என்ன அப்படின்னா ரொம்ப ஆச்சரியம். நர்மதா நதி தீரத்துல ஜமதக்னிங்கிற மகரிஷி ஒரு பெரிய ஆசிரமம் வச்சிருக்கார்.
அவரோட ஆசிரமத்துல நித்தம் சிவ பூஜை பண்ணுவார். அவருக்கு 4 குழந்தைகள். அவருக்கு மகாஜானி பண்டிதர். ஆனா கர்ம வியாதி அவருக்கு ஒன்றும் தீராத கர்ம வியாதி இருந்தது. ஒரு நாள் அவருடைய ஆசிரமத்துக்கு ஒரு மகரிஷி ஒருத்தர் வர, அவரை பூஜை பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டு, இந்த வியாதி தீர்றதுக்கு என்ன வழி? பொதுவா மற்றவாளுக்கெல்லாம் உபாயம் சொல்லக்கூடியவா தனக்கென்ன உபாயம்ங்கிறத இன்னொருத்தர் சொன்னாதான் சரியா இருக்கும். வந்த மகரிஷி சொன்னாராம், ஒன்றும் பெரிய சிரமம் இல்லை, இது ஔஷதம் மருந்துனால தீர்ற வியாதி கிடையாது, இது கர்ம வியாதி. இது தீரணும்னா உம்முடைய சகதர்மணி பாதிவிரத்தியத்தோட ஒரு மணல்ல குடம் பிடிச்சு அந்த குடத்துல தீர்த்தம் எடுத்துட்டு வந்து நித்தம் அதை பூஜை பண்ணி அந்த பூஜாசேஷமான தீர்த்தத்தை சாப்பிட்டா சரியா போகும். உடனே அதனால என்ன பண்ண சொல்லிடுவோன்ட்டு மறுநாள் காலையில பொழுது விடிஞ்சது. ஜமதக்னி முனிவருடைய தர்ம பத்னி தான் ரேணுகா பரமேஸ்வரி, ரேணுகா தேவி. கூப்பிட்டார் பொண்டாட்டிய, தோ ஓடுறது பார் நர்மதை நதி தீரம், அங்க போக வேண்டியது. ஸ்நானம் பண்ணிட்டு காஞ்ச மணல்ல குடம் பிடிக்கணும். அந்த காஞ்ச மணல் குடத்துல நர்மதா ஜலத்தை எடுத்துட்டு இங்க வரணும். மணல்ல குடம் பிடிக்கிறதுங்கிறது சாத்தியப்படுமா? தண்ணி கலக்காம இருக்கணும், காஞ்ச மணலா இருக்கணும், இப்படிலாம் ஏகப்பட்ட சட்டம், இதெல்லாம் சாத்தியப்படுமா? ஆனா அவ என்ன பண்ணாலாம், தன்னோட ஆத்துக்காரரை பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்பி போனா. நர்மதையில இறங்கி ஸ்நானம் பண்ணினா, காஞ்ச மணல் கிட்ட போய் ஒரு நமஸ்காரத்தை பண்ணி, திரியத்ரிம்சத்கோடி தேவதைகள் எனக்கு அனுகிரகம் பண்ணி, நான் என்னுடைய பதிய தெய்வமா நினைக்கிறது சத்தியமா இருந்தால் இதுல குடம் வரட்டும். நாளா மண் குடம் வந்தது. இந்த குடத்தை எடுத்துட்டா நதி ஸ்படிக மாதிரி போயின்னு இருக்கு. ஸ்படிக மாதிரி போயின்னு இருக்கக்கூடிய தீர்த்தத்துல இந்த குடத்தை, மண் குடத்தை முண்டு தீர்த்தம் எடுக்கிறான். அதுல ஜலம் இருக்கு. அதை கொண்டு வந்து கொடுத்தா. உடனே அதை சின்னவர் பூஜை பண்ணார், தீர்த்தம் சாப்பிட்டார். இது இப்படியே நடந்துட்டு இருக்கு. ஒரு ஒரு நாளும் இது மாதிரி காலையில எழுந்துக்க வேண்டியது, நர்மதையில ஸ்நானம் பண்ண வேண்டியது, காஞ்ச மணல்ல குடம் பிடிக்க வேண்டியது, குடம் பிடிச்ச மணல்ல அந்த மண் குடத்துல போய் தீர்த்தம் எடுத்துட்டு வர வேண்டியது. இது ஒரு ஒரு நாளும் நடந்துட்டு இருக்கு. ஒரு நாள் காலையில எழுந்து போறா, அதே மாதிரி ஸ்நானம் பண்றா. அந்த மண்ணை பிரார்த்தனை பண்றது ஆகாச மார்க்கமா கந்தர்வ ராஜா போயிட்டு இருக்கான்.
கந்தர்வர்கள்னாலே அழகு. இப்படி ஆகாச மார்க்கமா போயிட்டு இருக்கான். அவனுக்கு சித்திரரதன் அப்படின்னு அவனுக்கு பேர். இப்படி ஆகாச மார்க்கமா போறவன் மேலே இருந்து கீழே பாக்குறான். இது என்ன விசித்திரமா இருக்கு, மண்ணுல குடம் ஊத்தி பிடிக்கிறாளே, இது எப்படி சாத்தியப்படும்னு பாக்குறான். பிடிச்ச குடத்தை கையில எடுத்துட்டா அது அதை விட உனக்கு ஆச்சரியமா இருக்கு. அப்புறம் அங்க போய் நேரா போனா நர்மதை நதி தீரம் ஸ்படிக மாதிரி போறது, கீழே இருக்கிறதெல்லாம் தெரியுது. அந்த குடத்துல ஜலம் உண்டா, அதை பார்த்துட்டு இன்னும் ஆச்சரியப்படுறான். இப்படி ஒரு ஆச்சரியம் உண்டான அதை கூர்ந்து கவனிக்கிறான். அவன் கவனிக்கிறருடைய அந்த பிரதிபிம்பமானது இந்த குடத்துல தெரிஞ்சுதான். இந்த தீர்த்தம் எடுத்த அந்த குடத்துல அந்த பிரதிபிம்பம் அதனுடைய சாயையாகப்பட்டது ஓடுற தீர்த்தத்துல. இவளுக்கு என்னன்னு தெரியல, இது என்ன அழகா இருக்கேன்னு அவன் நினைச்சா, அழகா இருக்கேன்னு நினைச்ச மாத்திரத்துல குடம் உடைஞ்சு போச்சு, சுக்கு நூறா உடைஞ்சது. அவளுக்கு ஒன்றும் புரியல. திருப்பி வந்தா மணல் கிட்ட பிரார்த்தனை பண்ணினா குடம் வரல. நேரம் ஆயின்னு இருக்கு. ஆசிரமத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். பூஜா விக்கிரகங்கள்லாம் எடுத்து வச்சுட்டார். பூஜை பண்ண போறார். உட்கார்ந்துட்டு இருக்கார். ஜமதக்னி மகரிஷி ஜம்முன்னு பத்மாசனத்துல கீழே அழகான தர்பாசனம் போட்டு அதுக்கு மேல உட்கார்ந்துட்டு இருக்கார். திரும்பி பார்க்கறா, கையை பிசைஞ்சு வாசல்ல வந்து நிற்கிறா. என்னன்ற தீர்த்தம் எடுக்க வரல. ஏன் வரல? எதையாவது கண்டு மோகமுற்றாயா அப்படின்றார். தெரியல அவளுக்கு, தெரியல அப்படின்னு. உடனே கண்ணை மூடினார் மகரிஷி. ஒன்னும் கண்ணை மூடினார். அங்க என்ன நடந்ததுங்கிறத தன்னுடைய தபோபலத்தினால தெரிஞ்சுட்டார். இன்னைக்கு எப்படி நமக்கு லைவ் டெலிகாஸ்டா வருதோ அது மாதிரி அவருக்கு எல்லாம் தெரிஞ்சுட்டார். உடனே கண்ணை திறந்து பார்த்தா தன்னோட பெரிய புத்திரனை கூப்பிட்டா. அப்பா, உங்க அம்மா பாதிவிருத்தியம் போயிட்டா, அதனால அவள் சோரம் போனவள் ஆயிட்டாப்பா, இனிமேல் நான் சேர்த்து வச்சுக்க முடியாதுன்னா. ரேணுகா வாசல்ல நின்று அழறா, நமஸ்காரம் பண்றா. பண்ணிட்டு எழுந்துட்டு சொன்னா இதற்கு என்ன தண்டனையோ அதை குடும்பம்னாலாம். இதற்கு என்ன தண்டனையோ குடும்பம். பெரிய புத்திரனை கூப்பிட்டு நீ என்ன பண்ற, இதற்கு என்ன தண்டனை அப்படின்னா மரண தண்டனை அப்படின்ட்டு. இதுதான்ப்பா இதுக்குன்னா. அப்படியே நின்று பார்த்தான். என்னடா பாக்குற, போ உங்க அம்மாவுடைய தலையை வெட்டி கொண்டான்னா. அவன் பார்த்தான், ஒரு நமஸ்காரத்தை பண்ணினான். எனக்கு சாத்தியப்படாது, மாத்ருகத்தி மிகப்பெரிய கொடிய பாவம், ஈரேழு 14 புவனங்கள்ல போய் புண்ணிய தீர்த்தங்கள்ல நீராடினாலும் எவ்வளவு தான தர்மம் கொடுத்தாலும் அதெல்லாம் தீராது, அதனால என்னால முடியாது, அதனால நான் கிளம்புறேன் அப்படின்ட்டான். அப்பா சொல்றேன்னா இது பரவாயில்ல, அப்பா சொல்ல கேட்காதவன்கிற சின்ன பாவத்தோட போகும், பெரிய பாவம் பண்ணக்கூடிய அளவுக்கு என்கிட்ட சக்தி இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்பினா. இவர் பார்த்தா கையில கொஞ்சம் தீர்த்தத்தை இருந்தார். அப்பா சொல்ல கேட்காத நீ பிசாசா போ அப்படின்ட்டார். ரெண்டாவது புத்திரனை கூப்பிட்டார், அவனும் அதே மாதிரியே சொன்னான், அவனையும் பிசாசாக்கினார். மூணாவது புத்திரனை கூப்பிட்டார், அவனும் கேட்கல, அவனுக்கும் சாபம் கொடுத்தார்.
கடைசியான புள்ளதான் பரசுராமன். எங்கேயோ போயிட்டு அப்பதான் உள்ள வரான். அப்ப உள்ள வரக்கூடிய அவனை பார்த்தா வாசல்ல அம்மா அழுதுன்னு இருக்கா, உள்ள இவர் உட்கார்ந்துட்டு இருக்கார். என்னங்க அந்த சூழ்நிலைய உணர முடியல. கிட்டக்க போறான், அப்பாக்கு நமஸ்காரம் பண்ணி எழுந்து நிற்கிறான். புத்திரனுடைய வேலை என்ன அப்படின்னா, உடனே பரசுராமன் சொன்னானா, அப்பா என்ன சொல்றாலோ அதை கேட்கறது, எதை சொன்னாலும் கேட்பிதான்னா, அப்பா சொல்றது கேட்கறது புத்திரனுடைய கடமை அப்படின்னா உங்க அம்மா தலையை வெட்டி கொண்டா அப்படின்னாராம். சாத்தியப்படுமா? ஒண்ணுமே பேசல, ஏன்னு கேட்கல. அப்பா சொன்னதை காதல வாங்கிட்டான். தன் தோல்ல கிடந்த பரசுங்கிற ஆயுதத்தை கையில எடுத்துட்டான். ஒரு அடி முன்னாடி வச்சான், ரெண்டு பேர் நடுங்க ஆரம்பிச்சுட்டா. ஒன்னும் அம்மா, இன்னொன்னு நம்மெல்லாம் அனுகிரகம் பண்ணி தரக்கூடிய பூமாதேவியாகப்பட்டவள். இவ வயத்துல சுமக்கிறா, அவள் நிலத்துல சுமக்கிறா, இவ உயிர் வெளியில வர வரைக்கும் சுமக்கிறா, உயிர் இருக்கிற வரைக்கும் சுமக்கிறா. ரெண்டு பேரும் நடுங்க ஆரம்பிச்சுட்டா. பூமி அப்படியே ஆடுறது. ரெண்டாவது அடி எடுத்து வைக்கிறதே கொஞ்சம் கூட கவலைப்படல. வேகமா போனா அம்மாவுடைய தலையை வெட்டினா, பரசுவை எடுத்துட்டு போய் நர்மதை நதியில அலம்பினா, கை காலை சுத்தம் பண்ணா, ஆச்சமனம் பண்ணினா, தலையை எடுத்துட்டு வந்தா அப்பா கிட்ட கொண்டாந்து வச்சா நமஸ்காரம் பண்ணினா, நீ தாண்டா என்னோட புத்திரன்னார். திருப்பி ரெண்டாவது நமஸ்காரம் பண்ணா, க்ஷேமமா இருந்தார். மூணாவது நமஸ்காரம் பண்ணா, உனக்கு என்ன வரம் வேணுமோ தரேன்னாராம். உனக்கு என்ன வரம் வேணும் கேளு தரேன் அப்படின்னார். என்னுடைய 3 சகோதரால் இங்கேருந்து பேயா போகணும்னு சாபம் முட்டையிலன்னோ அவ திரும்பி சகோதராளா வரணும். ததாஸ்துன்னாரு. அப்படியே ஆகட்டும். திருப்பி நமஸ்காரம் பண்ணா, திருப்பி நமஸ்காரம் பண்ண அவருக்கு சந்தோஷமாயிடுது. இது மாதிரியான புத்திரன் நமக்கு கிடைக்கிறதுக்கு பாக்கியம் பண்ணி இருக்கமே என்ன. இப்படி தொடர்ந்து 2-3 முறை பண்ணோன்னா, இப்போ உனக்கு என்ன வேணும்னா எங்க அம்மா வேணும்னா, எப்படி எங்க அம்மா இருந்தாலும் அதே மாதிரி எங்க அம்மா வேணும்னா ததாஸ்துன்னார். பக்கத்துல திரும்பி பார்த்தா வெட்டின தலை இல்லை, எப்படி இருக்காலோ அப்படியே அம்மா இருக்கா. திருப்பி நமஸ்காரம் பண்ணா, எல்லாத்தையும் தான் கொடுத்துட்டேனே, நீ கேட்கறதெல்லாம் கொடுத்துட்டேனேப்பா. இது மாதிரி எங்க அம்மா லோகம் முழுக்க கொண்டாடணும், எங்க அம்மாவினுடைய பெருமை லோகத்துல இருக்கிறவ அத்தனை பேருக்கும் தெரியணும், எங்கெல்லாம் கிராம தேவதைய பூஜை பண்றாலோ எங்க அம்மா ரூபமா இருந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு ஒரு வரத்தை வாங்கிட்டான். ததாஸ்துனர். அதனால அன்னியிலேருந்து இன்னி பர்யந்தம் எங்கெல்லாம் தேவியினுடைய சன்னதி இருக்கோ அந்த அளவுக்கு அவர்கிட்ட தபசு இருந்துட்டு, பிள்ளையாண்டான்ட்ட அந்த அளவுக்கு தபசு இருந்துட்டு, அதனால இழந்த அம்மாவை மீட்டு வரக்கூடிய ஒரு ஆற்றல் புத்திரன் கிட்ட இருந்த காரணத்தினால அப்பாவனுடைய சொல்லை கேட்டான். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
அம்மாவை சாதாரண அம்மாவாக்காம லோகம் முழுக்க ரேணுகா அம்மா அப்படின்னு அத்தனை பேரும் கொண்டாடும்படியா பண்ணின புத்திரன் இவன். பேர்பட்ட அந்த அம்மா. அதனால ஸ்திரீகள் அவளுடைய நினைப்பு கோணலா போகாம இருக்கிறத தடுக்கக்கூடிய ஆற்றல் ரேணுகாம்பாக்கு உண்டு. ஸ்திரீகள் மட்டும் கிடையாது, புருஷாலுக்கே அது மாதிரி இருக்கக்கூடாது இல்லையா? அதனால அவளுக்கும் அப்பேற்பட்ட அந்த அனுகிரகத்தை அந்த ஜெகன்மாதா அனுகிரகம் என்றா இந்த சரிதத்தை யாரெல்லாம் கேட்கிறீங்களோ அவாத்துல கஷ்டங்கள் இருக்காது. எந்த சிரமமா இருந்தாலும் அதெல்லாம் போயிடுவான். அம்பாளுடைய அனுகிரகம் உண்டாகுமா. ரேணுகா பரமேஸ்வரியினுடைய பிரசாதமா இன்னைக்கு ரேணுகாம்பாவை நாம நினைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் ஏற்படுறது. அந்த அம்பாளுடைய சரணத்துல பத்திர புஷ்பத்தை சாற்றுவோம். நமோ தேவ்யை மகாதேவ்யை சிவாயை சததம் நமஹ. நம பிரகிருதி பத்ராயை நியதாம் பிரணதாஸ்மதா.